லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடைசி கால ஊழியத்தின் சார்பில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கடைசி காலங்களை குறித்து நம்ம ஒவ்வொரு நாளும் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது. சகரியா 14வது அதிகாரம் 12வது வசனம், எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண எல்லா ஜனங்களையும் கர்த்தர் வாதிக்கும் வாதையாவது, அவர்கள் காலூன்றி நிற்கையிலும் அவர்களுடைய சதை அழிந்து போகும், அவர்கள் கண்கள் தங்கள் குழிகளிலே கெட்டு போகும், அவர்கள் நாவு அவர்கள் வாயிலே அழுகி போகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஒரு வார்த்தை ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசுங்க. உம்முடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. வல்லமையுள்ள வார்த்தைகள் எங்களோடு பேசுறதற்காக நன்றி. எங்களை உருவாக்குங்க, உம்முடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். பாருங்க, இன்றைக்கு நம்ம கடைசி காலங்களை குறித்து அநேக கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம தியானித்திருக்கிறோம். ஆண்டவருடைய வருகையை குறித்த ஒரு ஏக்கம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருக்கிறத நினைத்து நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த உலகத்துல நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் அவருடைய வருகைக்கு நேராக நம்மை ஆயத்தப்படுத்துகிறதுங்கிறதுல சந்தேகம் இல்லை. பாருங்க, மத்தேயு 24வது அதிகாரம் 6-7 சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கடைசி நாட்களில் ஆண்டோட வருகைக்கின் அடையாளத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 7 விதமான மிக முக்கியமான அடையாளங்களை சொல்கிறார். அதுல ரெண்டாவது வரக்கூடிய ஒரு அடையாளம், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ கடைசி காலம் யுத்தங்கள் பெருகிற ஒரு காலம்தான். யுத்தத்துடைய சத்தங்கள் ஓயாமல் நம்முடைய காதுகளிலும் டிவி மூலமா, நியூஸ் மூலமா, யூடியூப்கள் மூலமாய் நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இதெல்லாம் ஏன் நடக்கிறது என்று சொல்லி சில நேரங்களில் நீங்கள் யோசித்து பார்த்தால் ஆண்டவரை அறிந்தவர்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். கடைசி காலத்துல இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான செய்தி அதுதான். ஆண்டவருடைய வருகை நாட்களில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல ஆண்டவர் ஜனங்களை எச்சரிக்கும்படிக்காக, நியாய தீர்ப்பு கொடுக்கும்படிக்காக அங்காங்க இந்த நியாய தீர்ப்புகளை அனுப்பி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் அன்புள்ள தெய்வம்தான். ஆனால் அதே நேரத்துல ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, அவர் பட்சிக்கிற அக்கினி என்று சொல்லப்பட்டிருக்கு. நாம் அன்புடையவர், அவருக்காக அவர் நமக்காக அன்பு செலுத்தி தான் அவர் நமக்காய் கல்வாரி சிலுவையில அவர் ரத்தம் சிந்தி உங்களுக்காய் எனக்காய் மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். எதற்காக? நீங்களும் நானும் பரலோகம் செல்ல வேண்டும், நீங்களும் நானும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய பிள்ளையாய் மாற வேண்டும் என்று சொல்லி விரும்பித்தான் இதெல்லாம் அவர் ஒருபுறம் செய்திருக்கிறார். போய் இதை அறிந்து நீங்களும் நானும் மறுபடியும் மறுபடியுமாக அவரை அறியாம அவரை வேதனைப்படுத்தி அவரை துக்கப்படுத்தி நம் இந்த உலகத்துல நமக்கு விருப்பமாக மனம் போன போக்கிலே வாழும்போது அவர் என்ன செய்கிறாரு? இந்த உலகத்துல அவர் சில நியாய தீர்ப்புகளை அவர் அனுப்புவார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதன் அடிப்படையில தான் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி ஆண்டவர் நம்மோடு பேசுவார். எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண எல்லா ஜனங்களையும் பண்ணின எல்லா ஜனங்களையும் கர்த்தர் வாதிக்கும் வாதையாவது. கடைசி காலத்துல எருசலேமுக்கு விரோதமாக எல்லாரும் கூடி என்ன பண்ணுவாங்க? ஒரு கூட்ட ஜனங்கள் அந்த தேசத்துக்கு விரோதமாக எழும்பி வருவார்கள். அது நமக்கு தெரியும். 2 வருடமாக எருசலேமுக்கு விரோதமாக யுத்தங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. கடைசி காலத்தில், அதாவது ஆண்டுடைய வருகையின் நாட்கள்ல எருசலேமை டார்கெட் பண்ணி தான் யுத்தங்கள் எல்லாம் அமையும். இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஒரு யுத்தங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் chinaவுக்கும் இந்தியாவுக்கும் பல யுத்தங்கள் நடந்தது உண்மைதான். இப்படி பல யுத்தங்கள் அங்கங்க நடந்தாலும் கடைசி காலம் இஸ்ரவேல் தான் அதுக்கு கால கடிகாரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இஸ்ரவேலை மையப்படுத்தி தான் அநேக யுத்தங்கள் கடைசி காலங்களில் நடைபெறும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அப்போ இப்படிப்பட்ட காலங்களில ஒருபுறம் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்பி கொண்டு இவர்கள் அவர்களுக்கு எதிராக எழும்புறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு விரோதமாய் பல தேசங்கள் இன்னைக்கு எழும்பி கொண்டிருக்கிறது. ஆனால் செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், கர்த்தர் கடைசி காலங்களில் நடக்கக்கூடிய ஒரு வாதையை குறித்து ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, யுத்தம் நடக்கும்போது நார்மலா நமக்கு தெரியும், ஆதி காலத்திலேயே வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு பல யுத்தங்கள் நடந்திருக்கு. இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் நடந்திருக்கு, இஸ்ரவேலுக்கும் எகிப்துக்கும் யுத்தம் நடந்திருக்கு, இஸ்ரவேலுக்கும் அசிரியா தேசத்துக்கும் யுத்தம் நடந்திருக்கு, இஸ்ரவேலுக்கும் பாபிலோனிய தேசம் என்று சொல்லப்படுகிற இன்னைக்கு அழைக்கப்படுகிற ஈராக்குக்கும் யுத்தம் நடந்திருக்குது, இஸ்ரவேலுக்கும் ஈரான் என்று சொல்லக்கூடிய அன்றைய பேராகிய பெர்சியாங்கிற நாட்டுக்கும் யுத்தம் நடந்திருக்குது, கிரேக்க நாட்டிற்கும் அப்புறம் கிரேக்க தேசம் கிரேக்கமும் இந்த உலகத்தை ஆண்ட காலத்துல இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி இருக்கிறார்கள், ரோமர்கள் யுத்தம் பண்ணி இருக்கிறாங்க. இதெல்லாம் பல யுத்தங்கள் நடந்தது. ஆனால் அந்த நாட்கள் நடந்த யுத்தத்துல பயன்படுத்தப்பட்ட வெப்பன்ஸுக்கோ இந்த கடைசி காலத்துல நடக்கிறதான வெப்பன்ஸுக்கும் அதிகமான வித்தியாசம் இருக்கிறது. இப்போ அன்றைக்கு பாருங்க, அன்றைக்கு ஒரு யுத்தம் நடந்தா ஒரு 1000 பேர் 2000 பேர் சாவாங்க. ஆனால் இந்த கடைசி காலத்துல நடக்கிற யுத்தங்கள் அப்படி இல்லைங்க. அப்படி இந்த கடைசி காலத்துல என்ன நடக்குமா, எப்படி யுத்தம் நடக்குமா, அந்த யுத்தத்துல நடக்கக்கூடிய அதோட எஃபெக்டை சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் வாதிக்கும் வாதையாவது அவர்கள் காலூன்றி நிற்கையிலும், அவங்க காலூன்றி நிற்கும் போது என்ன நடக்குமா, அவர்களுடைய சதை அழிந்து போக, அவங்களுடைய சரீரமே என்ன செஞ்சிருமா, அப்படி அழிஞ்சு போயிருமா. சரீரம் அப்படி அழிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வாதை கடைசி காலத்துல என்ன செய்ய போகிறது, யுத்தத்துல பயன்படுத்தப்பட போகிறது என்று சொல்லி ஆண்டவர் அன்றைக்கு இது சகரியாவுல சொல்லப்பட்டிருக்கு. சுமார் 2500 வருடத்துக்கு முன்னாடி ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லி வேதத்துல எழுதி வைத்திருக்கிறார். இப்ப பாருங்க, இது என்ன, இது காலூன்றி நிற்கையில எப்படி சதை அழிந்து போகும், சரீரத்துல இருக்கிற சதை எப்படி அழிந்து போகும்? அது சாதாரணமான ஒரு கன்னுனால அல்ல, ஒரு சாதாரணமான ஒரு வெப்பனால சதை அழுகி போகாது. ஒன்று. ரெண்டாவது, அவர்களுடைய சதை அழிந்து போகும், அவர்கள் கண்கள் தங்கள் குழிகளிலே கெட்டு போகும். அவங்க கண்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த கண்ணு குழிக்குள்ள இருக்கும் போதே என்ன செய்யுமா, கண்கள் தங்கள் குழியிலேயே கெட்டு போகும். அப்படின்னா கண் அப்படியே கெட்டு போகத்தக்க விதத்துல, அப்படியே சரீரம் அழிஞ்சு கண்ணெல்லாம் கெட்டு போகத்தக்க விதத்துல ஒரு மனிதன் அப்படியே அழிந்து போவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் நாவு அவர்கள் வாயிலே அழுகி போக, நாவு தன் வாய்க்குள்ளே இருக்கும்போதே என்ன செய்யுமாம், நாவு அழுகி போகத்தக்க விதத்துல ஒரு மனிதன் அப்படியே அழிந்து போவானா? கூட்டம் கூட்டமாய் ஜனங்கள் என்ன செய்வாங்களா? இப்படி மரித்து போவாங்க. இது எதன் மூலமா இந்த வாதை என்று சொல்லக்கூடிய வெப்பன் என்ன தெரியுமா? ஆண்டவர் அன்றைக்கே தீர்க்க தரிசனமாய் சொல்லியிருக்கிறார். இதுக்கு இந்த வெப்பன் என்ன வெப்பன்? இன்னைக்கு பல மிசைல்ஸ்ன்னு சொல்லி பல ராக்கெட் இருக்குது, பல ஏவுகணைகள் இருக்குது. இதை தாண்டி இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? அணுகுண்டு என்று சொல்லக்கூடிய பாம். இந்த பாம்புல பல விதமான அந்த பாம் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அணுகுண்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது உலக போர்ல அமெரிக்கா தேசம் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, பாம்பு வந்து அவங்க தயார் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா எந்த தேசத்துக்கு மேல போடல. அவங்களுக்கு தெரியும், உலகமே அதுக்கு கண்டித்து கொண்டுதான் அன்றைக்கு அதுக்கு முன்னாடியே இருந்தது. இப்படிப்பட்டதான பாம்புனால என்ன உண்டாகும்னா பல ஜனங்கள் மரித்து போவாங்க. தங்களுடைய சரீரம், தன்னுடைய சரீரம் அப்படி அழிந்து போகும். கண்ணுடைய குழிக்குள்ளேயே அப்படி அழுகி போகும். நாவு அப்படியே சரீரத்துக்குள்ள அப்படி மொத்தமாய் அழிந்து போகிற ஒரு கொடிய ஒரு யுத்தத்துல நடக்கக்கூடிய அந்த அணுகுண்டினால் நடக்கக்கூடிய ஒரு யுத்தம் அப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி உலக ஜனங்களும் உலக தலைவர்களும் அறிந்து அவர்கள் எச்சரித்தார்கள். ஆனால் அமெரிக்கா கேட்கல. அவங்க என்ன பண்ணாங்க, 45வது வருடத்துல என்ன செஞ்சாங்க, ஹிரோஷிமா நாகசாகி மேல அவங்க குண்டு போட்டாங்க. அதுல 4 லட்சத்துக்கு அதிகமான ஜனங்கள் அப்படியே அந்த ஸ்பாட்ல என்ன பண்ணாங்க, அழுகி போனாங்க. அப்படியே அழுகி போனாங்க. இன்னைக்கும் அதோடைய வீரியம் இன்னைக்கு ஜப்பான்ல இன்னைக்கும் தெரிகிறது. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கும் ஜனங்கள் அங்க அந்த கதிர்வீச்சினால ஜனங்கள் அழிந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். சரீரம் ஊனமாய் பிறக்கிற அநேக பிள்ளைகளை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படியானால் அவ்வளோ ஒரு பவர் அன்னைக்கு இருந்த பாம், அந்த பாம்பு கூட அட்டோமிக், அதாவது அட்டோமிக் பாம் என்று சொல்லக்கூடியதான பாம்பு தான் அன்னைக்கு போட்டது. எப்போ போட்டது? கடந்த நூற்றாண்டுல. ஆனால் புதிதாக இப்ப கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. இதை காட்டிலும் 15 மடங்கு வீரியமான, இதை காட்டிலும் பல மடங்கு வீரியமான ஹைட்ரோஜன் பாம்பை என்ன செஞ்சிருக்கிறாங்க இன்னைக்கு கண்டுபிடிச்சு அமெரிக்காவிடத்துல இருக்கிறது. அமெரிக்கா அதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நடந்த ஒரு செய்தி, வந்த செய்தி, இன்னைக்கு china தேசம் இதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா பயங்கரமான தீவிரமாக என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், இந்த ஹைட்ரோஜன் குண்டை தயாரித்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு வந்த நியூஸு, புதிய தலைமுறையில் இன்னைக்கு வந்திருக்கிற நியூஸ், சீனாவில் ஹைட்ரோஜன் குண்டு சோதனை அலறும் உலக நாடுகள் என்று சொல்லி நியூஸ்ல வந்திருக்கு. அணுசக்தி இல்லாத ஹைட்ரஜன் குண்டு என்ன பாதிப்பு ஏற்படும், இதனால என்ன நடக்குமோ, உலகமே இன்னைக்கு அதை அதாவது கவலைப்படக்கூடிய விதத்துல, உலகமே அலறக்கூடிய விதத்துல இன்னைக்கு china கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதை டெஸ்ட் இன்னைக்கு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நியூஸ்ல வந்தது. ஹைட்ரஜன் குண்டு சீனாவால் அலறும் உலக நாடுகள். TNT நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஹைட்ரஜன் குண்டுல TNTங்கிறதான வெடிபொருட்களை பயன்படுத்துகிறாங்க. அதோடு ஒப்பிடும்போது 15 மடங்கு நீடிக்கும் வெப்பத்தை உருவாக்குறது. பல ஆயிரக்கணக்கான செல்சியஸ் உடைய சூட்டை என்ன செய்யுமா, இது உருவாக்கி அப்படியே மனிதனை அவனுடைய சரீரத்துல இருக்கும்போதே அழித்து விடுமா. இதோடைய டெத்து ஒரு குண்டை போட்டுனா பல லட்ச ஜனங்கள் ஒரே நிமிடத்துல மரித்து போவார்களாம். இது china இன்னைக்கு கண்டுபிடிச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த நாளில். பாருங்க, இது எதை காண்பிக்கிறது அப்படின்னா, கடைசி காலத்துல நம்ம வந்துட்டோம். இந்த உலகத்தை அழிக்கும்படிக்காக பிசாசானவன் ஜனங்களை ஏவி விட்டு உலகத்தின் தலைவர்களும் உலகத்தின் பிரசிடென்ட்களையும் உலகத்தின் வல்லரசாக தன்னை காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாடுகளும் இன்னைக்கு போட்டி போட்டுக்கொண்டு பல அணுகுண்டுகளை தயாரித்து கொண்டிருக்கிறாங்க. இது எதை காண்பிக்கிறது? ஏன் இவர்கள் இதை அணுகுண்டு தயாரிக்கிறாங்க? இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு சிங்கி அடிக்கிறாங்க பல நாடுகள். சாப்பிட்றதுக்கு உணவு உருவாக்குவதற்கு அவங்களுக்கு என்ன இல்லை, பணம் இல்லை. ஆனால் என்ன செய்யறாங்க? அணுகுண்டு உலகத்தை அழிப்பதற்கு தேவையான எல்லாவற்றையும் போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு நாடுகளும் இன்னைக்கு பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இது எதை காண்பிக்கிறது அப்படி என்று சொன்னால், கடைசி காலத்துல ஆண்டவர் சொன்ன அந்த தீர்க்க தரிசனங்கள் நம்முடைய கண்களுக்கு முன்னாடி இன்னைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு செய்தியா நீங்க நினைச்சிடக்கூடாது. உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் ஆண்டவருடைய வேதத்துல சொல்லப்பட்ட காரியங்கள் தான், வேதத்துல சொல்லப்பட்டது தான் இன்னைக்கு பூமியில நிறைவேறி கொண்டிருக்கிறதுங்க. அதனால இதை கேட்டு பயப்படணும் அவசியம் இல்லை. இதெல்லாம் கேட்டு ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், அந்த நல்லவரை தேடி அவர் பிள்ளையாய் மாறினால் உங்களுக்கும் எனக்கும் அவருடைய வருகையில நாம் போகலாம். இந்த உலகம் அக்கினிக்காய் வைக்கப்பட்டிருக்கு, உலகம் அக்கினிக்காக இரையாய் வைக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்தோடு நீங்களும் நானும் நியாய தீர்ப்பு அடைந்து விடாதபடிக்கு அவருடைய பிள்ளையாய் மாறினால் அவருடைய வருகையில நாம் போக முடியும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, நீ பேசின எல்லா வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த மகிமை உள்ள கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் பெரிய காரியம் செய்யுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Praise.